அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிறு கால தாமதம் ஆகுங்க. இருப்பினும் உங்களுக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் திடீர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் காரணமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபாரம் ரீதியாகவோ உத்தியோகம் ரீதியாகவோ மேற்கொள்ளக்கூடிய பயணங்களின் போது சிறு அலைச்சல் உருவாகலாம். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பொருளாதார ரீதியான மேம்பாடு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வாக்கு இவை அனைத்துமே உயர வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி குடும்பம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்களின் போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை நிலவுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றொரு புறம் நாம் பார்த்தோம் அப்படின்னா இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் உழைப்புக்கும் பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆனால் அதே சமயம் பணிச்சுமை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனாலையும் பணியிடத்தில் சற்று பணியை நினைச்சு கொஞ்சம் கவனத்தோடு செய்வது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் புதிதாக நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலம் கொஞ்சம் சிறிது காலம் வந்து தள்ளி போடுவது, அதாவது இந்த காலத்தினுடைய முதல் 2 வாரங்களை விட்டுட்டு கடைசியாக வரக்கூடிய இரண்டாவது பகுதியில் வந்து, அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். அதாவது தொழில் தொடங்குறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இல்லை வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செய்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கூட்டுத்தொடர் செய்கிறவங்க மற்றும் திருமணமானவங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யார்கிட்டயும் இந்த காலகட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதங்கள்லையோ சண்டையோ நீங்கள் போட வேண்டாம். அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய வாக்குவாதமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க, விவாதங்கள்லையும் ஈடுபடாதீங்க. அதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நிதி ரீதியாக இந்த காலம் வந்து பெரிய அளவுக்கு எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. அதே சமயம் வந்து ஒரு திருப்திகரமான வருவாய் இருக்கும். சில நேரங்களில் ஒரு சிலருக்கு திடீர் நெருக்கடி ஏற்படலாம். அதாவது பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி நடைபெற்று முடிந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து மற்ற விஷயங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சாலும் கூட நிதி ரீதியாக பொருளாதார வளமை, பணம் விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா திடீர் நெருக்கடிகள் அவ்வப்போது வந்து தங்களை தொந்தரவு பண்ணும். இந்த திடீர் நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு வந்து திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய அத்தியாவசிய செலவுக்கே வந்து உங்களுக்கு பணம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளப்படுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் நெருக்கடி உங்களை ரொம்ப வாட்டி எடுக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவை மேற்கொண்டுட்டு ஆடம்பர செலவை தவிர்த்து கொள்ளுங்க. எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடவோ அல்லது கடன் சிபாரிசு பண்ணவோ வேண்டாம். அதுவும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுவும் பணம் ரீதியாக நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதி கொடுக்கறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவும் சிரமக்குரிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால வந்து கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், அப்படி இல்லைன்னா பூசல்கள் ஏற்படலாங்க. மனதில் நினைக்கிறது ஒன்று, ஆனால் அதை வெளிப்படுத்தும் போது பேசுவது ஒன்றாக மாறக்கூடும். அப்படிங்கிறதுனால பேச்சிலையும் நீங்கள் கவனத்தை செலுத்த பாருங்க. வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்காம அப்படியே விட்டு விடுவது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு கிடைக்கிறதுல சிறிது தாமதம் ஏற்பட தான் செய்யும். சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். அதனால எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில், வேலை அப்படின்னு வருமானம் ஈட்டக்கூடிய ஆதாரங்கள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு இருந்தாலும் கூட பணவரவு, வருமானம் உள்ளிட்டவை சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் இழுபறியாகவும் இருக்கலாம், திடீர் திண்டாட்டமும் இருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று. இதை எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் மனதில் வைத்து நீங்கள் செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி பெரிய அளவுக்கு பணவரவோ அல்லது லாபமோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நிதி நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் பெரிதாக ஏற்படும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அவசியமற்ற பொருட்களை வாங்குறது, ஆடம்பர செலவுகளையும் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்ப்பது கடன் வாங்கக்கூடிய சூழலை தவிர்க்க உதவும். இதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்க. அதே மாதிரி வேலை, வியாபாரம், புதிதாக தொழில் தொடங்குறது அப்படிங்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு பொருத்தமான காலம் கிடையாது. அதனால இந்த ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது அற்புதமாக இருக்குங்க. முதல் 2 வாரங்களை இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில், வியாபாரத்தில் புதிய தொழில் தொடங்குறது, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான காலமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இடமாற்றம், அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யவும் தங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வேலை கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்பு இருக்குது. கடந்த சில காலங்களாக தங்களுடைய கடந்த சில மாதங்களாக நீங்கள் செய்து வந்த கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வெகுமதி கிடைப்பதற்கான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னாலும் கூட அது கைக்கு வருவதற்கு காலதாமதம் ஆகுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய தங்களுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமைந்தாலும் சிறு சிக்கல் உருவாகும். அதனால் பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயமே தங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும், பல விஷயங்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் பெரிய அளவுக்கு தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் தங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க வெட்கி தலை குனிந்து திரும்பி போயிடுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. உத்தியோகஸ்தர்கள், அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க.